ஹாய் மக்களே, என் ஃபேஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கும் ஃபேஸ் வரணும்னா நான் போடுற பேக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பளபளன்னு நல்லா ஷைனிங்காக க்ளோவாக பார்க்குறதுக்கு சூப்பராக வச்சுருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு தான் இது. இதை வந்து நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து இருந்ததை விட ஒரு 3 மடங்கு கண்டிப்பாக நல்லா பிரைட்டன் பண்ணி காட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் சத்தியமாக சொல்ல யாருமே ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. இப்போ நம்ம அந்த பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி இதை வந்து என் ஃபேஸில் நான் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு டைம் தாங்க அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு. இதில் வந்து பொருள் என்னென்ன பொருள் யூஸ் பண்ண போறோம்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்றீங்க அப்படின்னா, அக்கா ஒரு பொருள்ன்ட்டு நீங்கள் நிறைய பொருள் சேர்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்றீங்க. ஆனால் எல்லா பொருளோட நேமையும் நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால நான் ஒரு பொருள்னு சொல்றது வேற ஒன்றுமே கிடையாது. அது வந்து முக்கியமான பொருளாக இருக்கும். அதனால அது ஒரு பொருள் நான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. அப்படி எதுவும் தப்பா இருந்தால் கண்டிப்பாக சாரி கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருந்துடலாமா?
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா எக் தாங்க. இந்த முழு எக் எடுத்துக்கோங்க. ஆனால் நமக்கு இவ்வளவும் தேவையில்லை. இதில் ஒயிட் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். யோக் யூஸ் பண்ண வேண்டாம். ஓகே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை யோக் யூஸ் பண்ணுறதுனால அப்படின்னா தாராளமாக அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து யோக் யூஸ் பண்ணால் பிடிக்காதுங்க. அதனால் நான் எப்பயுமே ஒயிட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம அந்த எக்கை மேல் பகுதியில் லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா ஒயிட் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்தளவுக்கு ஒயிட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லா ஒயிட்டையுமே எடுத்துட்டேன். ஒரு இந்த மாதிரி பவுலில் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஈவனாக கிடைக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா 2 பொருள் மட்டுமே அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உண்மைதாங்க, 2 பொருள் மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டாவதாக நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னென்னா லெமன் தாங்க. இந்த மாதிரி ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. அதில் சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஜூஸை வந்து இதில் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆஃப் லெமனையும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி நம்ம லெமன் இதில் வந்து சேர்க்கறதுனால நமக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. நீங்கள் லெமன் ஜூஸை வந்து டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது தான் ஒரு சிலருக்கு வந்து இச்சிங் ப்ராப்ளம், ஒரு மாதிரி ஏதாவது சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. இப்போ நம்ம ஆஃப் லெமனையும் நல்லா வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் இதை நல்லா வந்து கலந்து விட்டணும். இந்த லெமன் ஜூஸும் எக் ஒயிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். உங்களுக்கு பிளெண்டர் இருந்தால் கூட தாராளமாக அதை வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஸ்பூன்லேயே நல்லா பாருங்கள் கலந்து விட்டுட்டேன்.
எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வரணும். அடுத்து நம்ம இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தவா ஒன்று ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு லைட்டாக தான் ஹீட் ஆகணும், ரொம்ப வந்து நமக்கு ஹீட் ஆகிடக்கூடாது. இப்போ லைட்டாக ஹீட் ஆன உடனே நம்ம இந்த ஜூஸை வந்து அதில் ஊற்றியாச்சு. எக் ஒயிட்டையும் லெமன் ஜூஸையும் அந்த தவாவில் ஊற்றியாச்சு. ஊற்றி லைட்டாக சூடான உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் எக்கு ஃப்ரை பண்ண மாதிரி ஆகி போயிடும். அந்த மாதிரி ஆகவே கூடாது. லைட்டாக பாருங்கள், சூடானோடனே டக்குன்னு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் கலர். இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறக்கி வச்சிடலாம். அந்த ஹீட்லேயே நமக்கு லைட்டாக வந்து மில்க் மாதிரி வந்துடும். நமக்கு கட்டியாக ஆகக்கூடாது, நல்லா இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அப்படியே நல்லா கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே பவுல் நான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இதை எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம் உள்ளார. நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க நம்ம சேர்த்த பொருள். ஆனால் இதில் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா மட்டும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இது கூடவே வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 ரூபா காஃபி பவுடரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை மட்டுமே ஆட் பண்ணிக்கிறேன் நான். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ 3 பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எக்கு யூஸ் பண்ணுறதுனால, அதாவது எக் ஒயிட் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கவிச்சி அடிக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நமக்கு நார்மலாக எப்படி பேக் ஃபேஸில் அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கலந்தாச்சு. நல்லா க்ரீம் மாதிரி நமக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப லிக்விடாக இருந்துச்சுன்னா ஃபேஸில் நிற்காது. அப்புறம் 2-3 தடவை பேக்கை வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் திக்காகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம அடுப்பில் வைக்கும்போது லைட்டாக கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இதை ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி என் ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாக தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை. லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட் துணி இருந்தால் அந்த மாதிரி நெக்கில் போட்டுக்கோங்க. ஏன்னா ட்ரெஸ்ஸில் படக்கூடாது இல்லையா? அதனால நீங்கள் எக்கு யூஸ் பண்ணியிருக்கனால கவிச்சி அடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. யோக் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்மெல் வருங்க. ஆனால் ஒயிட்டிங்கெல்லாம் எந்த ஸ்மெல்லும் வராது. அதை வேறு நம்ம லைட்டாக ஹீட் பண்ணியிருக்கோம், அதனால் உங்களுக்கு ஸ்மெல்லுன்றது சுத்தமாக இல்லை. கண்டிப்பாக எனக்கே பிடிக்காது. ஆனால் பாருங்கள், எந்த ஸ்மெல்லுமே இல்லை, நல்லாயிருக்கு. தாராளமாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அதனால ஒன்றும் கிடையாது. எக் ஒயிட் யூஸ் பண்ணியிருக்கனால அப்படி தான் இருக்கும். நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி நமக்கு ஃபேஸில் ரிசல்ட் கிடைக்குதுன்னு லைவாகவே பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் ஃபுல்லாக காட்டுறேன் எப்படி நம்ம ஃபேஸ் மாறுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்கள் ஃபேஸ் ரொம்ப டார்க்காக இருக்குன்னா கண்டிப்பாக கவலையே படாதீங்க. இந்த ஒரு ஃபேஸ் பேக் உங்களுக்கு போதும். உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் வாரம் வாரம் விடவே மாட்டீங்க. இதையே ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதையே நீங்கள் நெக்குக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெக்குக்கெல்லாம் போடலை, ஃபேஸுக்கு மட்டும் தான் உங்கள்கிட்ட போட்டு காட்ட போகிறேன். அதுலேயே நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய போகுது. நம்ம இருக்கிறத விட 2 மடங்கு சூப்பராக நமக்கு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். என்ன நம்ம கலராக இருந்தாலும் அதை விட 2 மடங்கு நம்ம கலரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி காட்டுங்க ஒரே டைம்லேயே. நான் இப்படி தான் சொல்லுவேன்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அதனால தான் உங்களுக்கு லைவாக ரிசல்ட் நான் காட்ட போகிறேன். இதில் ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நான் போடுறேன். ஏன்னா எல்லாமே உண்மை தான். எனக்கு வர ரிசல்ட்டை தான் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு நம்பி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு ஃபேஸ் பேக்குமே ரிசல்ட் வராததா எதுவுமே இருக்காது. அதாவது நான் ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்ணுறதுல கண்டிப்பாக ரிசல்ட்டோட தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ரிசல்ட் வரலனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரீசன் சொல்கிறேன். ஆனால் நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணிருக்கணும் அதே மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. நான் இப்போ இவ்வளோ நேரம் அப்ளை பண்ணுறேன், எனக்கு எந்த ஸ்மெல்லுமே இல்லைங்க. காஃபி பவுடர் ஸ்மெல் தான் வருது. ஆப்ஷனல் தான் காஃபி பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணுறது. நான் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த எக் ஒயிட் ஸ்மெல் கூட வராமல் இருக்கும்னா காஃபி பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு தெரியாது, ஸ்மெல்லே இருக்காது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், யூஸ் பண்ணிட்டா இன்னும் நல்லது. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதெல்லாம் இல்லாத மாதிரி தெரியுது பாருங்கள், அதெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகணும். 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுக்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்கள். லைட்டாக தொடச்ச உடனே அந்த அளவுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள்.
இந்த எக் ஒயிட் நம்ம சேர்த்துருக்கனால நம்ம ஃபேஸை நல்லா டைட்டாக பண்ணி கொடுக்கும் நமக்கு. உங்களுக்கு ஸ்கின் ரொம்ப லூஸாக தொங்குற மாதிரிலாம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின்னை நல்லா டைட்டாக்கி நல்லா உங்கள் ஃபேஸை வந்து எங்கே காட்டும். எப்படி இருக்கு பாருங்க. முத பார்த்த என் ஃபேஸுக்கும் இப்போ பார்க்குற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லாவே சேஞ்ச் எனக்கு தெரியுது. இதை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லைங்க, ட்ரை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் தெரியும். பார்க்குறதோட விட்டுறாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. சூப்பர். இப்போ டைம் வந்து 4 o'clock ஆயிடுச்சு. இந்த நேரம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப லைட் வெளிச்சம் எதுவுமே கிடையாது. நார்மலான கிச்சனில் வச்சு நான் எடுத்திருக்கேன். நார்மலாக கிச்சனில் ஒரு லைட்டு மட்டும்தாங்க இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா உடனே நாங்கள் சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணலாமா ஃபேஸ் அப்படின்ட்டு. எந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 3 hours 4 hours அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சோப்போ ஃபேஸ் வாஷோ ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பேக் யூஸ் பண்ணாலும் சரி, என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் கிடைக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ரிசல்ட் கண்டிப்பாக 100க்கு 100 சொல்கிறேன், உங்களுக்கு செம்ம ரிசல்ட். உங்களுடைய இருந்த ஸ்கின் கலரை விட ஒரு 2-3 ஷேடு வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் தான் லைவாக உங்கள்கிட்ட காட்டினேன் எந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, அதுக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவோட பார்க்கலாம். பாய்.